மிகப்பெரிய ஆக்சிடென்ட்டுங்க. நேராக போய் ஒருத்தன் சாத்திட்டான். இதோ எப்படி அடிச்சானே தெரில, எங்கே போய் அடிச்சானே தெரியலைங்க. ஸ்ட்ரைட்டாக போய் இங்கே பாருங்க, டொம்முன்னு சவுண்டு கேட்டுச்சு. எவனோ இவன் கிராஸாக போய் அடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு வெள்ளைக்கார் பாருங்க. ஓ my God, இவனுமே இந்த வெள்ளைக்காரங்க இந்த வெள்ளைக்காருமே இருக்கு பாரு. இந்த வெள்ளைக்காரும் அந்த கருப்பு காரும் அடிச்சிருச்சு. அடிச்சு முன்னால் இருக்கிற ரெட் காரில் போய் சாத்தியிருக்கானுங்க. ஓ my cash, இருக்கு பாருங்க. கருப்பு கார் வந்து இந்த வெள்ளைக்கார் இந்த பக்கம் இருக்கான் பாருங்க. அவனும் அடி டொம்முன்னு அடிச்சிருச்சு. ஒன்றும் நினைக்கிறேன். லேடி அவனுக்கு ஒன்றும் ஆகலை. இந்த லேடிக்கும் பெருசாக ஒன்றும் ஆகலைன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருக்குமே எதுவும் ஆகலை. இல்லை, ரெண்டு பேர் வந்திருக்காங்க. வண்டி எடுக்க முடியாது போல். எந்த இடத்துல அடிச்சானுங்க? எப்படி சென்டரில் அடிச்சாங்க? ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு இவன் திரும்பிட்டானோ? லெஃப்ட்டு ஸ்ட்ரைட்டும் போயிருக்கு. லெஃப்ட்டு திரும்பி இருக்கிறாங்க அவங்க. இவன் ஸ்ட்ரைட்டாக போய் அடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். ஆனால் டொம்முன்னு சவுண்டு கேட்டுச்சு. ஓ, அந்த ரெட் கார் பாருங்க, சேஃப் தப்பிச்சிட்டான். எடுத்துட்டு வராம பாருங்க. Just miss. Oh my god, எல்லா காரும் தப்பிச்சிருச்சு ஆக்சுவலி. இந்த ஒயிட் கார் அவனை மட்டும் டொம்மு. போலீஸ் வந்துட்டான் பாருங்க அதுக்குள்ள. பாருங்க, போலீஸ் வந்தாச்சு. போலீஸ் குயிக்காக வந்துட்டாங்க. தெரியுதா? இங்கே பாருங்க, போலீஸ் வண்டி நிற்கிது பாருங்க. அந்த கார் எதுக்கு அவன் பிளாக் பண்ணுறான்னு தெரியலையே. அப்படி அங்கே ஒரு கார் பிளாக் பண்ணுது அப்படியே. ஒயிட் கார் லேடியா? இல்லை, ரெண்டு பசங்க அடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றும் பெரிய டேமேஜ் இல்லை.
ஓ, ஆம்புலன்ஸ் இங்கே வேணும். ரெஸ்கியூ வண்டி வந்துருச்சு. ஹாரன் அடிச்சுட்டு அவன் பிளாக் பண்ணுறாங்க. போலீஸ் இங்கே போகிறாரு. குறுக்க போட்டாங்க வண்டி, அவ்வளோதான். ஸோ அவன் போய் அங்கே பிளாக் பண்ணுறான், யாரும் போகாத அளவுக்கு. ஸோ யாரோட ஃபால்ட்டுன்னு தெரியல. ஸோ கேட்குறாங்க என்னமோ. ம் ரெண்டு பக்கம் விசாரிச்சுருக்காரு, யாரோட ஃபால்ட்டுன்னு தெரில. ஸோ கேமரா இருக்கு இங்கே, அதான் ஹைலைட்டு. இந்த கேமரா இருக்கு, இந்த வண்டி தான். ஆனால் யாருக்கு எந்த பெரிய டேமேஜ் இல்லை. டொம்முன்னு பயங்கர சவுண்டு கேட்டுச்சு. இங்கே இப்படி தாங்க யூஎஸில் இந்த லெஃப்ட் டர்ன் பண்ணுறதான் பிரச்சனை. அவன் எல்லோவில் திரும்பியிருப்பான் போல், இவன் ஸ்ட்ரைட்டாக போனான் போல். இந்த கருப்பு கார் அவனும் அவனும் சாத்திட்டாங்க ஃப்ரண்ட்டில் டொம்முன்னு. பாருங்க, அவனுக்கு இங்கே ரைட் சைடில் தான் அடிபட்டுருக்குது. அந்த சின்ன காருக்கு பார்த்தீங்கன்னா ரைட் சைடு அடி, கருப்பு காருக்கு லெஃப்ட் சைடு. மேபி அந்த ஒயிட் வந்து அந்த ரெட் கார் நிற்க திரும்புது இல்லையா, அந்த மாதிரி திரும்பியிருப்பாங்க. இப்படி பாருங்க, இந்த ரெட் கார் திரும்புறான் பாரு, அது மாதிரி திரும்பி இருக்குது. இந்த கருப்பு காரன் போய் சாத்திட்டான் அந்த சைடில் லெஃப்டில் அடிச்சதே. அவன் இப்படி போயிடுச்சு, திரும்பிடுச்சு. எப்படி இந்த வண்டி முன்னாடி போச்சுன்னு தெரில. வண்டி எடுக்க முடியும்னு நினைக்கிறேன், எடுக்கிறான். நவுத்த முடிஞ்சால் புல் பண்ணி போட்டுருவானுங்க. போலீஸ் வந்துடுவாங்க. ஃபயர் சர்வீஸ் வருது பாருங்க உடனே. எல்லா இன்ஃபர்மேஷன் போயிடுது. இங்கே இங்கே பிளாக் பண்ணிட்டாங்க. ஃபயர் சர்வீஸ் வர ஆரம்பிக்குது பாருங்க. பாருங்க ஆப்போசிட்டில் வருது பாருங்க ஃபயர் சர்வீஸ், தெரியுதா? எல்லாரும் நிறுத்திடுவாங்க பாருங்க. கார் எல்லாமே அப்படியே நிற்கும் பாருங்க. எல்லா வண்டியும் அப்படியே நின்றுக்கும், போகாது. அவ்வளோதான், எல்லாம் பிளாக். எல்லா வண்டியும் நிற்கும். அவன் ஆப்போசிட்டில் அடிச்சு தர கலப்பிட்டு வர்றான் ஃபயர் சர்வீஸ் பாருங்க. எல்லா வண்டியும் நின்றுக்கணும், போகக்கூடாது. எல்லாம் நின்றுச்சு. அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி அவன் போய்க்குவான். ஃபயர் சர்வீஸ் வந்துருச்சு. டெம்பி ஃபயர் மெடிக்கல் ரெஸ்கியூ வந்து வண்டி அப்படியே எடுத்துருவாங்க. போலீஸ்காரன் என்ன ரெண்டு மூணு போலீஸ் வண்டி வரும் பாருங்க, டக்கு டக்குன்னு வருவாங்க. எங்கிருந்து வருவாங்கன்னே தெரியாது. ஸோ ஏதோ சொல்கிறான் அவன். இங்கே இங்கே இருக்கிற ஆள் சொல்லிட்டு இருக்காரு பாருங்க, ஏதோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டுருக்கான்.
ஏதோ கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்கான். அங்கிருந்து வந்த மாதிரி நல்லா கேட்டுட்டு ஃபைல் பண்ணுறாங்க. கேஸ் ஃபைல் பண்ணிட்டு இன்சூரன்ஸ் வந்து அவங்க கிளைம் பண்ணிக்குவாங்க. ஸோ நம்ம இப்படி ஜூம் பண்ணி எடுக்க முடியாது ரொம்ப நேரம். பட் இதுதாங்க பாருங்க, போலீஸ் வந்து இங்கே பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஃபயர் சர்வீஸ் அப்படி போய் திருப்பிட்டு வருவோம். பெரிய இது இல்லைன்னு பற்றி இல்லை, ரொம்ப எமர்ஜென்சினா நிறுத்தி எடுத்துருவாங்க. இங்கே இப்படி தாங்க இந்த லெஃப்ட் டர்ன் இதெல்லாமே வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். இங்கெல்லாம் அடிச்சதுன்னா துவம்சம் பண்ணிரும். கொஞ்ச நேரத்தில் வண்டி எடுத்துருவாங்க பாருங்க. டோவிங் வண்டி வந்து எடுத்துரும், இல்லை இவங்களே ஓட்டுற மாதிரி வந்து எடுத்துடலாம். ஸோ ரோட்லலாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா போகணுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தான் கொஞ்சம் ஏமாந்துடும். நல்ல வேளை எந்த ஆளுக்கும் அடி இல்லை. அது ரொம்ப அடிபட்டிருந்ததுன்னா ரொம்ப சிரமம். சிக்னலுங்கிறனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் அடிச்சிருக்குது. லெஃப்ட் டர்னும் ஸ்ட்ரைட்டாக அடிச்சிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்க, டோவிங் வண்டி வந்து தூக்க ஆரம்பிச்சிருச்சு. கார் தூக்கிட்டு இருக்காங்க பாருங்க சென்டரில் கிளியர் பண்ணுறதுக்காக டோவிங் வெஹிக்கிள் வர வச்சுட்டாங்க. வர வச்சு அதை ரூட்டை கிளியர் பண்ணுறாங்க. ஏன்னா அது வந்து அது வண்டி ஓட்ட முடியாது, அடிபட்டுருச்சு ரொம்ப. அதனால் வந்து அந்த டோவிங் வெஹிக்கிள் அங்கே வந்துருச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து அந்த இது டோவிங் வெஹிக்கிள் வந்துடும்னு நினைக்கிறேன். கம்யூனிட்டி ரெஸ்பான்ஸ் வண்டியில் வந்துருக்கு பார்த்தீங்களா, நின்றுருக்காங்க. இதில் வந்து எடுத்துகிட்டு கிளியர் பண்ணிருவாங்க. அது வரைக்கும் சிரமம். அந்த காரையும் கிளியர் பண்ணணும். ஃபைவ் டென் மினிட்ஸு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் எல்லா வண்டியும் வந்து கிளியர் பண்ணிடும். ரொம்ப எமர்ஜென்சியாக இருந்ததுன்னா உங்களுக்கு இது பண்ணுவாங்க. இங்கே பாருங்க, வேமோ ஆட்டோமேட்டிக் டிரைவிங் கார் இது. ஆளே இருக்க மாட்டாங்க, டிரைவரே இருக்க மாட்டாங்க. பாருங்க, அந்த கார் சிக்னல் நின்றுருக்கு, அப்படியே கிளம்பிருப்பாங்க. சிக்னல் போட்டதுக்கு கிளம்பிடும். ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டுருக்காங்க அங்கே. ஸோ அங்கே ஒரு வண்டி, அந்த வண்டி அடுத்தது தூக்குவாங்க பாருங்க. சுற்றி வந்துச்சு பாருங்க. அந்த பக்கம் பிளாக் பண்ணிட்டாங்க. வேமோ ஆள் இல்லாத வண்டி போகுது பாருங்க, டிரைவரே இருக்க மாட்டாங்க, ஆட்டோமேட்டிக் டிரைவ். இங்கே பிளாக் பண்ணிட்டாங்க, யாரையும் போகக்கூடாம. அங்கே பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ இது இது கிளியர் ஆனதுக்கப்புறம் டக்கு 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 டக்குன்னு எல்லாருமே போயிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு டிராஃபிக் அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுலேருந்து என்னது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டணுங்க. கொஞ்சம் ஏமாந்தா அவ்வளோதான், டேமேஜ் அதிகம். பட் இங்கே யூஎஸில் சிக்னலுங்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அது இதே ஹைவே எல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கும். பார்த்து இருக்கணும். வண்டி இங்கே ஒரு வேகமாக போகுது பாருங்க, ஆள் இல்லாமல். இங்கே ஏகப்பட்ட வேகமாக போகும். ஸோ கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணுங்கள். ரோட்டில் கொஞ்சம் சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். மொபைலெல்லாம் யூஸ் பண்ணாமல். இங்கே ஒரு வேகமாக போயிட்டுருக்கு பாருங்க, அழகாக போகும். So drive safe. See you next video. Bye.